ஒரு சிறிய கிராமத்தில் சின்னு என்ற பெண் குழந்தை வாழ்ந்து வந்தாள். சின்னுவுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. அவள் ஒருநாள் பெரிய விஞ்ஞானியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் கிராமத்தில் உள்ள சிலர் அவளை பார்த்து, நீ ஒரு சாதாரண பெண், உன்னால் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியாது என்று கேலி செய்தனர். ஒருநாள் சின்னு தன் வீட்டு சமையலறையில் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து பார்த்தாள். அது சாதாரணமாக சற்று அழுக்காக இருந்தது. நீயும் என்னைப் போல சாதாரணமாகத் தெரிகிறாயே என்று சின்னு சோகமாக சொன்னாள். அப்போது அந்த உருளைக்கிழங்கு மெதுவாக பேசியது, நான் சாதாரணமாக தோன்றலாம் சின்னு. ஆனால் என்னை வேக வைத்தால் சுவையாக மாறுவேன், பொரித்தால் குழந்தைகளுக்கு பிடித்த சிப்ஸ் ஆவேன், சமைத்தால் எல்லோருக்கும் பிடித்த உணவாக மாறுவேன். என் உள்ளே இருக்கும் சக்தியை வெளியே கொண்டு வந்தால் நான் அற்புதமாக மாறுவேன். நீயும் அப்படித்தான். சின்னு ஆச்சரியமடைந்தாள். உருளைக்கிழங்கு தொடர்ந்து சொன்னது, உன்னுடைய உள்ளத்தில் பெரிய கனவு இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வர கடினமாக உழைத்தால் நீயும் உயர்ந்த இடத்தை அடைவாய். யாரும் உன்னை தடுக்க முடியாது. அந்த வார்த்தைகள் சின்னுவுக்கு புது உற்சாகத்தை கொடுத்தன. அவள் படிக்க ஆரம்பித்தாள். தோல்விகளை பொருட்படுத்தாமல் முயற்சி செய்தாள். ஒருநாள் அவள் கண்டுபிடித்த சிறிய சூரிய ஒளி விளக்கு கிராமத்திற்கு மின்சாரம் கொடுத்தது. கிராம மக்கள் அவளை பாராட்டினர். நீ ஒரு உண்மையான விஞ்ஞானி என்று சொன்னார்கள். சின்னு அந்த உருளைக்கிழங்கை நினைத்து புன்னகைத்தாள். நீ சொன்னது சரி, உருளை. என் உள்ளே இருந்த சக்தியை வெளியே கொண்டு வந்தேன். இப்போது நான் பறக்கிறேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும்.